ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசி இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அன்று மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய விஷயமெல்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா உங்கள்கிட்ட தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிரனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 22ஆம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை பொறுத்தவரை தேவையான அளவுக்கு உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். இன்னும் சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். அதனால் மருத்துவ செலவுகளும் ஏற்பட போகுது. உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்களும் உறவினர்களும் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டுவாங்க. இன்னும் சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். மேலும் அலுவலகத்தில் வழக்கமான நிலையை காணப்படும். சலுகைகள் எதையும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. சக ஊழியர்களோடு எச்சரிக்கையாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை உங்களுக்கு மந்தமாக தான் இருக்கக்கூடும். எதிர்பார்த்ததை விடவும் லாபம் குறைவாகவே கிடைக்கும். கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் கண்டிப்பாக நீங்கள் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செலவுகள் அதிகரிப்பதால் மன அமைதி அப்படிங்கிறது பாதிக்கப்படும். வேலைக்கு சென்று வரும் பெண்கள் அலுவலகத்தில் மற்றவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 11, 14. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 9. வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிராமி அம்பிகை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையில பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு.
இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களது கருத்துக்கள் மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்கும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். எதிர்ப்புகள் விலகப் போகுது. தடைப்பட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய வரைக்கும் இருந்து வந்த போட்டிகள் குறைய போகுது. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை செய்ய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. அலுவலக தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டிய நிலைகள் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறப்போகுது. குழந்தைகள் நலனில் அதிகப்படியான அக்கறையை செலுத்துவீங்க. மேலும் புதிய நண்பர்களின் சேர்க்கை மற்றும் அவர்களால் உதவிகள் நிறையவே கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் செய்து முடிக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தில் முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் பலன் மேல் வெற்றி கிடைக்கும். உற்சாகம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறும் வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் நம்பிக்கைகளும் அதிகரிக்கும். மேலும் நீங்கள் கவலைப்பட்டிருந்த விஷயங்களில் உங்களுக்கு நிறைவான விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணிகளை ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா அதில் நல்ல விதமான விஷயங்கள் நடக்கும். பயணம் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. குடும்பத்தில் சுப காரியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. மேலும் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் அப்படிங்கிறது நல்ல தகவல்களாகவே கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வர வாய்ப்பு அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு. திறமை அப்படிங்கிறத வெளிப்படும். உங்களது செயல்பாட்டுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். மனதில் புது தைரியமும் தெம்பும் பிறக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் புத்தி சாதுர்த்தியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்க போகுது. அவர்களால் நிறைய விதமான பலன்களும் கிடைக்கும். தனாதிபதி சுக்கிரன் சஞ்சரிப்பதால் பண வரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வர செல்வம் சேரும், மனதில் மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை வந்து ரிஷபராசி அன்பு நேயர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். அதாவது சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத நிறைய விதமான சிறப்பான பலன்களை உங்களால் பார்க்க முடியுங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை நடத்தி கொடுப்பாரு.
அதே போல் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத தன வரவுகள் ஏற்படும். பெரியவர்கள் ஆதரவால் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். தொழில் வாய்ப்புகள் பெருகும். இன்னும் சிலரின் வீட்டில் திருமணம் போன்ற மங்கள நல்ல காரியங்கள் நடக்கும். புண்ணியஸ்தலா யாத்திரை செல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மேலும் நண்பர்களோடு மகிழ்ச்சிகரமாக காலம் கழித்தாலுமே அவர்களோடு சுமூகமாக நடந்து கொண்டால் பகைமை வராமல் பார்த்து கொள்ளலாம். அரசு பணி புரிபவர்களுக்கு மேல் மட்டத்தில் உள்ளவர்களின் ஆதரவால் பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் இருந்து வந்த சிறு சிறு தடைகள் லாபங்களை குறைக்க செய்யும். அதே போல் ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயணங்களால் இனம் புரியாத மன மகிழ்ச்சி கிடைக்கும். தாயின் அன்பு மிக்க அரவணைப்பால் மனக்கவலை குறையும். சிலருக்கு ஞானிகளின் உபதேசம் கேட்பதன் மூலமாக அறிவு விருத்தியாகி ஞானத்தன்மை கிடைக்கும். மேலும் புத்திர பாக்கியம் கிடைக்கும். தொழில் வாய்ப்புகள், பதவி உயர்வுகள், கௌரவ பட்டங்கள் போன்றவை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில் முன்னேற்றங்களை நிறைய விதமான விஷயங்கள் நிகழ்த்தி கொடுக்கக்கூடிய வகையிலாக அமைஞ்சிருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் ஆகியவற்றில் ஏற்படும் புதிய தொடர்புகள் இன்னும் சிலருக்கு ஆதாயங்களை பெருக்கி கொடுக்க செய்யும். மேலும் அரசியலில் பெரும் புள்ளிகளின் ஆதரவால் பதவி உயர்வுகள் சுலபமாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு குழந்தைகள் மூலமாக தொல்லைகளும் அவமானங்கள் ஆகியவை ஏற்படக்கூடும். அரசு வகை தொல்லைகள் ஏற்படும். வீண் அலைச்சல்களுக்கு பிறகு அது நிவர்த்தியாகும். மேலும் மிருக சீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனவரவு போதுமான அளவுக்கு இருக்கும். நல்ல புகழும் கௌரவமும் கோபத்தை குறைத்து பிறரிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மேலும் எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கும். வீட்டில் பெரியவர்கள் ஆசையோடு சுப காரியங்கள் மிக விமர்சையாக நடக்கும். இதனால் சந்தோஷகரமாக இருப்பீங்க. உடன்பிறப்புகள் மீது அன்பாக இருங்க. அரசு பணியாட்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது மேன்மை அடையலாம். தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபங்கள் இருக்கும். வியாபாரிகளுக்கு கடன் கொடுத்தவர்கள் மூலமாக சிக்கல்கள் ஏற்படலாம். மேலும் பிரயாணத்தின் போது எச்சரிக்கையோடு இருந்தல் அவசியங்க. அது மட்டும் இல்லாமல் துவக்கத்தில் பக்தி மார்க்கத்தில் மனம் ஈடுபாடு செல்லுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை நாம ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதியானது மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.